வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் என்னுடைய முதல் லாங் வீடியோ சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்னைக்கான வீடியோவில் பழைய யூபிஎஸ் வச்சு நம்ம வீட்டுக்கு சின்னதாக ஒரு இன்வெர்டர் செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தேவையில்லாத இடத்த நானே ஸ்கிப் பண்ணியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி யூபிஎஸ் என்ன கான்செப்ட்ல ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். யூபிஎஸ்ங்கிறது அன்இன்டரப்டபிள் பவர் சப்ளை. அதாவது நம்ம வீட்டு பவர் சப்ளைல அந்த யூபிஎஸ் கனெக்ட் பண்ணி பயன்படுத்தும் போது திடீர்னு பவர் கட் ஆச்சுன்னா இந்த யூபிஎஸ்க்குள்ள இருக்க twelve volt battery two fifty வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி எந்த ஒரு டிலேயும் இல்லாம சீரான அவுட்புட்டை நமக்கு கொடுக்கும். சுருக்கமா சொல்ல போனா தடையில்லா மின்சாரம்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான திங்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல பழைய யூபிஎஸ் வேணும். இந்த யூபிஎஸ் நான் படிச்ச பழைய ஸ்கூல்ல நிறைய கிடக்கும். அதனால எங்க சார் கிட்ட கேட்டு ரெண்டு யூபிஎஸ் வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பாத்தீங்கன்னா பேட்டரி. இது வந்து twelve volt thirty five H car battery. அடுத்து இதை கனெக்ட் பண்றதுக்கு ஒயர் வேணும். நான் ரெண்டு மீட்டர்ல பாத்தீங்கன்னா ரெட் ஒயர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒயர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கனமாவே வாங்கிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம கனெக்ட் பண்ண போறதோ கார் பேட்டரி, அதனால ஹீட் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கனமான ஒயர் வாங்கிக்கிறது நல்லது. நீங்க வாங்குற மாதிரி இருந்தால் பிளாக் அண்ட் ரெட் ஒயர் வாங்கிக்கோங்க. அப்பதான் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு கிடைக்காதனால நான் வந்து ரெண்டுமே ரெட் ஒயராக வாங்கியிருக்கேன். அடுத்து பேட்டரியையும் ஒயரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய BATTERY TERMINAL connector ரெண்டு வாங்கியிருக்கேன். கடைசியாக வந்து டுவெல் வோல்ட் டிசி ஃபேன் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகனா உள்ள வந்து டிரான்ஸ்ஃபார்மரும் போனும் இருக்கும். ஒருவேளை இது வந்து ஹீட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த டிசி ஃபேன் வந்து அதை கூல் பண்ணிடும். அதுக்காக தான் இது. இப்போ அந்த ஒயரை நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய ரெண்டு ஒயர்லையும் ஸ்லீவ் எடுத்து சால்டரிங் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு டெர்மினலையும் நம்ம ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பாசிட்டிவ், அதே மாதிரி இது வந்து நெகட்டிவ்.
இந்த ஒயரில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஒயரில் நான் ஹீட் ஸ்ரிங் போட்டு ஹீட் பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ யூபிஎஸ்ஸை திருப்பி போட்டோம்னா நாலு ஸ்க்ரூ இருக்கும். இந்த நாலு ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். இந்த நாலு ஸ்க்ரூவையும் கழட்டின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ள சின்னதாக ஒரு பேட்டரி இருக்கும். இந்த பேட்டரி வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த பேட்டரி ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இந்த பேட்டரியை வெளியே எடுத்துடலாம். பேட்டரி கனெக்ட் பண்ணுறதுக்கு போர்டு மேலே அட்டாச் ஆகிருக்கும். அதை கலட்டினா தான் நம்மளால் வந்து இந்த ஒயர் போர்டில் கனெக்ட் பண்ண முடியும். அதை கலட்டுறதுக்கு சைடில் சின்னதாக கிளிப் இருக்கும். அதை அழுத்தி பிடிச்சோம்னா கரண்ட் வந்துடும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் உள்ளே கொண்டு போகிறதுக்காக யூபிஎஸ்ல சைடில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம்.
ஓகே, ரெண்டுத்தையும் இதுக்குள்ள நம்ம விட்டுறலாம். அப்படி
பழைய ஒயரை சால்ட்ரிங் வச்சு எடுத்துடலாம். இந்த ஒயர் வந்து நமக்கு தேவையில்லை.
ஓகேங்க, எடுத்தாச்சு. ஒரு ஒயர் எடுத்தாச்சு, இன்னொரு அனதர் ஒயர்.
ஓகே,
இப்போ நம்ம வச்சிருக்க நம்மளுடைய புது ஒயரை இதில் ஜாயின் பண்ணி நம்ம வந்து சால்டரிங் பண்ணிடலாம். அந்த போர்ட்லேயே வந்து ரெட்டு பிளாக்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெட்டுனா வந்து பாசிட்டிவ், பிளாக்னா வந்து நெகட்டிவ்.
ஓகேங்க, இப்போ ரெண்டு ஒயரையும் உள்ளே விட்டுறலாம். பிளாக்கை பிளாக்லையும் ரெட்டை ரெட்லையும் விட்டுறலாம். ரெட்டை பாசிட்டிவில் விட்டுறலாம்.
இப்போ ரெண்டையும் நல்லா சால்டரிங் பண்ணிக்கலாம். சால்டரிங் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், கீழே வந்து லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த லைனில் டச் ஆகாத மாதிரி சால்டரிங் பண்ணுங்க.
ஏன்னா வந்து எல்லாமே வந்து லைன் லைன்லாம் சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. சால்ட்ரிங் வச்சா உடனே பிடிச்சிக்குதுங்க, அதனால தான் சொல்கிறேன்.
இந்த லைனில் டச் ஆகுச்சுன்னா நமக்கு வேறு ஏதாவது ஃபால்ட் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ சால்டரிங் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. இப்போ கடைசியாக டிசி ஃபேனுக்காக ஒரு ஒயர் தனியாக வச்சு நம்ம சால்டரிங் பண்ணிக்கலாம். அந்த பேட்டரி ஒயர்லேயே நம்ம வந்து ரெண்டு ஒயர் தனியாக வச்சு சால்டரிங் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் இந்த ஃபேனுக்காகவும் இந்த ஃபேனை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக ஒரு சுவிட்சுக்காகவும் சின்னதாக சைடில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கலாம். கனெக்ட் பண்ணியிருக்க ஒயரோட ஒரு சுவிட்சு வச்சு இந்த டிசி ஃபேனை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக இருந்த மாதிரியே எல்லாத்தையும் மாட்டி வச்சிடலாம். நாலு ஸ்க்ரூ போட்டு பழையபடியே டைட் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம டிசி ஃபேனுக்காக போட்டிருக்க ஓட்டையில் டிசி ஃபேனை வச்சு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிக்கலாம். அதே போல் சுவிட்சையும் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ ஃபைனல் பார்ட்டுக்கு வந்தாச்சு. பேட்டரியை கனெக்ட் பண்ணி ஆன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவுமே ஆர்வமாக இருக்குது.
ஓகேங்க, நம்ம ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபேன் மாட்டி அதுக்கு ஒரு சுவிட்ச் வச்சு டெர்மினல்லாம் மாட்டியாச்சு. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஒர்க் ஆகுதான்னு. வாங்க, இது வந்து நம்மளோட பேட்ரி. இந்த பேட்டரியில் நம்ம வந்து இப்போ கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம் அதை. இது வந்து நெகட்டிவ், நெகட்டிவாக நெகட்டிவ்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பாசிட்டிவ், பாசிட்டிவ் பாசிட்டிவ்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபுல் டைட் வச்சிடலாம் அதை.
இது வந்து கடையில் வாங்கின யூபிஎஸ், இதோட பேக்கப் வந்து பத்து நிமிஷம். இது வந்து நம்ம செஞ்ச யூபிஎஸ், இதோட பேக்கப் வந்து ரெண்டு மணி நேரம்.
இந்த சைடு ஒர்க் ஆகுது. ஓகே, ஆன் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம்.
ஆன் பண்ணிடலாமா? Three two one.
Wow wow, work ஆகுதுங்க.
இதை நான் இன்னும் ப்ளக்கில் கனெக்ட் பண்ணவே இல்லை. இந்த பேட்டரியில் தான் வந்து இந்த யூபிஎஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. மொபைல் சார்ஜ் ஆகுதான்னு பார்த்துடலாம். சூப்பருங்க, சார்ஜ் ஆகுதுங்க, செம்ம ஒர்க்கு. கரண்ட்டில் ப்ளக் பண்ணாமலே இதில் எங்கள் வீட்டில் இருக்க T V, set top box, home theatre இது மூணையும் கனெக்ட் பண்ணி ரன் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் ரெண்டு விஷயம் நெகட்டிவ் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் ஆகும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம டேரெக்டாக வீட்டு கரண்ட்லேருந்து யூபிஎஸ்ஸை கனெக்ட் பண்ணி அவுட்புட் எடுக்கும்போது நமக்கு இரநூத்தம்பது வோல்ட் கரெக்டாக வருது. ஆனால் நமக்கு வந்து பேட்டரியிலேருந்து கன்வெர்ட் ஆகி வரும்போது ஒன் சிக்ஸ்டி வோல்ட்டு தான் வருது. எல்லா எலக்ட்ரானிக் பொருளும் ஒன் சிக்ஸ்டி வோல்ட் சப்போர்ட் பண்ணுமான்னு டவுட்டு தான். அது ஒன்று தான் இதில் இருக்க பிக் ப்ராப்ளமே. மற்றபடி எல்லாமே குட்ங்க, எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. இதோட பேக்கப் ஹவர்ஸ் வந்து ஒரு மொபைல் மட்டும் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. Depends upon the battery and battery condition. ஒரு பிசி ஃபுல்லாக யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். முக்கியமாக சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அப்படி ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் வீட்டில் இருக்க பெரியவங்க சப்போர்ட்டோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட் நம்ம சேனலில் வரும். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.